வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் சரத்பாபு அவர்கள் கவலைக்கிடமான நிலையில இருக்காருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சினிமாவில் எவ்வளவோ துணை நடிகர்கள் வருவாங்க போவாங்க. ஆனா இப்போ வரைக்கும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமா நான் தான்ப்பா சிறந்த துணை நடிகர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவர் தான் நடிகர் சரத்பாபு அவர்கள். இவர் எந்தெந்த நடிகர்களுக்குள்ள நடிச்சாரோ எல்லாருமே பெரிய லெஜெண்ட்ஸ். அப்பேற்பட்ட லெஜெண்ட்ஸ் கூட அந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்றதெல்லாம் பெரிய விஷயங்க. அதை பண்ணவர் தான் சரத்பாபு அவர்கள். ரஜினிகாந்த் சாரா இருக்கட்டும், கமல்ஹாசன் சாரா இருக்கட்டும், எல்லாரு கூடயும் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணியிருக்காரு. One of the best finest Indian ஆக்டரா இவரை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இவரோட சினிமா கரியர் அப்படின்றது அவ்வளோ ஈஸியாலாம் ஆரம்பிக்கல. வாய்ப்பை தேடி அலைஞ்சவர் தான் சரத்பாபு அவர்கள். இவரோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா சத்யம் பாபு தீட்சித்துலு. இதை தான் நம்ம ஷார்ட்டா இவரோட ஆர்டிஸ்ட் நேமா சரத் பாபுன்னு அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆந்திரால 31 ஜூலை 1951 இவர் பிறந்தாரு. இவரோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்காரங்க. இவங்களோட குடும்பமே ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்க குடும்பம். அப்பா என்ன ஆசைப்படுறாரு, பையன் நம்மளோட பிஸ்னஸை நமக்கு அப்புறம் எடுத்து நடத்தணும், ஃபேமிலி இதுக்கப்புறம் ஒழுங்காக ரன் ஆகணும் அப்படின்னா பையன் தலையெடுத்தா மட்டும்தான் உண்டு, வெளியில போயிட்டு வேற எந்த வேலையும் பார்க்க வேணாம், நம்ம ஹோட்டல் வேலையை பார்த்தாலே போதுன்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஆனா இதுல சரத்பாபுக்கு துளிய உடன்பாடே கிடையாது. அவருக்கு என்ன தெரியுமா ஆசை இருந்திருக்கு, ஒரு போலீஸ் ஆஃபீஸரா மாறணும் அப்படின்ற ஆசை. அதான் சின்ன வயசா இருக்கிறப்ப நம்ம எல்லாருக்கும் ஆசை வருமே, இந்த யூனிஃபார்மை பார்த்ததுமே போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஆசை. அதே தான் இவருக்கும் வந்திருக்கு. ஆனா என்ன ஆயிருக்குன்னா, இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஒன்று இருக்குல்ல, அதை பத்தி அவர் அப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இந்த கண் பார்வை இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கணும், பிசிக்கல் டெஸ்ட்னு ஒன்று போறப்ப அதுல நம்ம மைனஸ் ஆயிட்டா அதுக்கப்புறம் உள்ள குவாலிஃபை ஆக முடியாதுன்னு ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா இவரே கிட்ட பார்வையில் அவஸ்தைப்பட்டிருந்தாரு அந்த டைம்லயே. ஸோ அந்த கனவுக்கு முட்டுக்கட்டை போடப்பட்டாச்சா, நாம போலீஸ் ஆக மாட்டோம்னு அவரு கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா காலேஜ் போயிட்டு இருக்கும் போது தான் நாம அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல அவர் படிச்ச காலேஜ்ல லெக்சரர்ஸ் இருப்பாங்களே, அவங்கள பல பேரும் சொல்லியிருக்காங்க, பார்க்க நல்லா இருக்கப்பா, நீ சினிமாலாம் ட்ரை பண்ண உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இவருக்கு அந்த ஒரு ட்ரீமே கிடையாதுங்க. அதுல சோபிக்கணும்னு துளியும் எண்ணமே கிடையாது. ஆனா லெக்சரர்ஸ்லாம் இது போல சொல்லவே, ஓ நம்ம அப்பியரன்ஸ் அப்ப நல்லா இருக்கு போல இருக்கு, ஓகே பார்க்கலான்ற மாதிரி தொடர்ந்து கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இதே வார்த்தைகள் இருக்குல்ல, சினிமால போப்பா அப்படின்னு சொல்ற வார்த்தைகள், இதே தான் சரத் பாபுவோட அம்மா கிட்ட அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, பையன் பார்க்க நல்லா இருக்கான், சினிமாக்கு அனுப்பி விடுங்கன்னு. ஆக்சுவலா இந்த மனுஷன் இந்த வயசுலயுமே இப்படி இருக்காரு அழகா. அப்ப அந்த வயசுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கல்லூரி போயிட்டு இருந்தப்ப ஒரு பக்கம் காலேஜ்லயும் இவருக்கு இந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் முன் வைக்கிறாங்க, பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்க அவங்க அம்மா கிட்ட இந்த ரெக்கமெண்டேஷன் முன் வைக்கிறாங்க. இதுக்கு பிறகுதான் இவர் இந்த விஷயத்தை பத்தி ஆழமா யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே ஒரே மாதிரி சொல்றாங்கன்னா அப்ப நாம சினிமா மெட்டீரியல் தான் போல இருக்கு, ட்ரை பண்ணலாமே அப்படின்னுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ண ஆரம்பிச்சாருங்க.
வாய்ப்பு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு துளியும் விருப்பம் இல்லை, மைண்ட்ல வச்சுக்கங்க. ஒரு குடும்பத்தோட தலைவர் அவர் தான். ஆனா அவரையும் மீறி இந்த வேலையை அவர் செய்யணும். அவருக்கு தெரியாம வாய்ப்பு தேடணும், கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தணும். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஃபுல்லா நியூஸ் பேப்பர்ஸை பார்க்கறது, ஆடிஷன் எங்கெங்க நடக்கும்னு சொல்லி இவரே டைரக்டா போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாத்துலயுமே செய்யறாரு. அப்படி அலைஞ்சிட்டு இருந்த ஒரு நடிகர் தான் இப்ப வரைக்கும் துணை நடிகர்னு வந்தாலே இவர் அடிச்சுக்க முடியாதுன்ற அளவு நிற்கிறாரு. இவ்வளவு எதுக்குங்க, அமரர் ரகுவரன் அவர்கள் இருக்காங்களே, அவருக்கு இணையான ஒரு துணை நடிகரா, இந்த குணச்சித்திர நடிகரா இவரை பல பேருமே வச்சு பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. இவர் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருந்தா அந்த நேரம் ஒரு தெலுங்கு படத்துல வாய்ப்பு கிடைக்குதுங்க. பெரிய ரோல்லாம் கிடையாது, ஓகேவா, ஆரம்ப கட்ட ரோல தான் கிடைக்குது. 1973ல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பேரு ராமராஜ்யம். சரத்பாபு அவர்களோட சினிமா கரியர்ல மொதல் படம் இவர் நடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த படம் தான், டைரக்டா தெலுங்கு படம். இதுக்கு பிற்பாடு அமரர் கே பாலச்சந்தர் அவர்கள் இருக்காங்களே, அவர் அந்த டைம்ல பல படங்கள் எடுத்து தள்ளிக்கிட்டு இருந்தார் பாருங்க அந்த டைம். அப்ப அவர் ஒரு விளம்பரம் கொடுக்குறாரு பத்திரிகைகள்ல, இது போல என்னோட புது படத்திற்கு நடிகர் நடிகைகள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விளம்பரத்தை இவர் பார்த்திருக்காருங்க. தெலுங்கு சினிமால பண்ணிட்டாரு, ஆனா பெருசா எந்த ரீச்சும் கிடைக்கல. அந்த பேப்பர் விளம்பரத்தை பார்த்ததும் ஓ கேவி சார் படம்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்காரு ஆடிஷனுக்கு. ஒரு வழியா ஆடிஷன்ல செலக்ட் ஆயிட்டாரு, படத்துக்குள்ளேயே வந்துட்டாருங்க. இவர் தமிழ்ல நடிச்ச மொதல் படம் பட்டின பிரவேசம் 1977ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ முதல்ல தெலுங்கு மொழியில ஒரு படம் நடிச்சுட்டு சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தமிழ்ல அந்த பட்டின பிரவேசம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறாரு. இதுக்கப்புறமா ரீச் கிடைச்சதான் கேட்டீங்கன்னா பெருசா கிடைக்கல. ஆனா கேபி சார் அஷூரன்ஸ் மட்டும் கொடுத்திருக்காரு, அடுத்தடுத்த படங்கள் நீ வருவப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நம்பிக்கையோடவே சரத்பாபு அவர்கள் காத்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த மொதல் தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுல, அதே 1977ல பந்துலம்மா அப்படின்ற ஒரு தெலுங்கு படமும் ரிலீஸ் ஆச்சு. அதுலயும் சரத்பாபு அவர்கள் நடிச்சிருந்தாங்க. 3 படங்கள் நடிச்சாச்சு. ஆனா பெருசா ரீச்ன்றதை இன்னொரு பார்க்கல. அதுக்கப்புறம் 1978ல நிழல் நிஜமாகிறது அப்படின்ற கேபி சாரோட ஒரு படங்க, அதுல இவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. நடிச்சு முடிச்சாரு, படமும் ரிலீஸ் ஆச்சு. பெரிய அங்கீகாரம். யார்ப்பா அந்த பையன் அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஓப்பனிங்க சரத்பாபு அவர்களோட சினிமா கரியருக்கு கொடுத்து வச்சது கேபி சார் அவர்கள். அதுவும் அந்த நிழல் நிஜமாகிறது படத்துக்காக சில விருதுகள் கூட சரத்பாபு அவர்கள் கைவசம் போச்சு. இவ்வளோ ஆரம்ப கட்ட ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சினிமால பெருசா காலடி எடுத்து வச்சு இடைக்கால சினிமால ஆதிக்கம் செலுத்தினவர் தான் சரத்பாபு அவர்கள். இதுக்கப்புறம் அவரை பத்தி நான் சொல்லியாங்க உங்களுக்கு தெரியும், எவ்வளோ படங்கள் அவரோட பார்த்திருப்பீங்க. இந்திய சினிமாவோட மிக முக்கியமான நடிகரா இவர் மாறினாரு. தவிர்க்க முடியாத நடிகரா இவர் எல்லாருமே பார்த்தாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்கு, உதாரணத்துக்கு Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, இவங்க படங்கள் எல்லாம் முக்கியமா அந்த கதையவே திருப்பி போடுற அளவுக்கு கேரக்டர் ஒன்று இருக்கணும் அப்படின்னா நிறைய டேரக்டர்ஸோட பிரதான தேர்வு சரத்பாபு அவர்கள் தான். இதுக்கு பல படங்கள் உதாரணமா சொல்லலாம். அந்த அளவுக்கு மனுஷன் முக்கியமான நடிகரா மாறிட்டாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு இத்தனை மொழிகள்ல ஒட்டு மொத்தமா 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல தன்னோட திறமையை காமிச்சிருக்காரு. Rajinikanth sir plus Sarath Babu sir, இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன்ல உருவான படங்கள்ல என்னோட பர்சனல் ஃபேவரட் எதுன்னு பாத்தீங்கன்னா 3 படங்கள். அதுல ஒண்ணு முள்ளும் மலரும். என்ன படங்க!
அந்த படம் மட்டும் இப்போ ரிலீஸ் ஆகி இருந்துச்சுன்னா ரஜினி சார் கண்டிப்பாக நேஷனல் அவார்டு கிடைச்சிருக்கும். அப்பே ஏற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ். ஒரு சிலர் சொல்லுவாங்களே, மாஸ் சீன்லாம் ஓகேப்பா, ஆனால் கமல்ஹாசன் சார் மாதிரி அந்த அளவு உள்ளார்ந்த ரீதியில நடிக்கிறதுலாம் கஷ்டம் அது இதுன்னு ரஜினி சாரை பற்றி அதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மனுஷன் நடிப்பு அரக்கன், அதை பல பேருக்கும் புரிய மாட்டேது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சில நடிகர்கள் செய்யறத அசால்ட்டாக ஒரு ஃப்ரேம்ல முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அவராக எடுத்துக்கிட்ட முடிவு தான், நான் இந்த பக்கம் போற கமல், நீங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஏங்க, இதுதான் நடிப்பு அப்படின்னு இந்த பயிற்சி வழங்குவாங்களே, இதுல ஸ்டூடெண்டா இருந்து வெளியே வந்தவர் தான் ரஜினிகாந்த் சார். கமல் சார் அப்படி கிடையாது. எவ்வளவு முரண்பாடா இருக்கு பாருங்க ரெண்டு பேரோட ஜேர்னியும். இதுதான் ரெண்டு பேருமே நம்ம இப்போ வரைக்கும் பெரிய ஸ்டார்ஸ்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், ரஜினி சாரையும் கமல் சாரையும். அப்பேற்பட்ட ரஜினி சார் நடிச்சிருந்த முள்ளும் மலரும் படத்துல ரஜினி சாரோட கேரக்டரை விட ஒரு படி மேல ஒரு கேரக்டர் செதுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதுதான் சரத்பாபு சாரோட கேரக்டர். ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் மத்தியில ஈகோ அப்படி டிராவல் ஆயிட்டு இருக்கும். அது அவ்வளோ அழகா படம் முழுக்க கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாவது படம் இவங்களோட காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை. இதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் பெருசா கொடுத்தா ஆகணும். ரஜினிகாந்த் சாருக்கு அவ்வளோ ஃப்ரெண்டா இருந்து அதுக்கப்புறம் அவரை ட்ரிகர் பண்ணி விட்டு பழிவாங்கணும் உணர்ச்சியை தூண்டி விடுற அளவுக்கு ஒரு முன்னாள் நண்பராக மாறுவார் அந்த படத்துல சரத்பாபு சார் அவர்கள் கேரக்டரோட. அந்த படமும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக பண்ணியிருப்பாரு. அதுல ரஜினி சார் சரத்பாபு சார் காம்பினேஷனை காட்டிலும் ராதாரவி சார் சரத்பாபு சாரோட காம்பினேஷன் இருக்கு, அது ரசிக்கும்படியா பயங்கரமாக வேற இருக்கும். ராதாரவி சாரோட பாடி லாங்குவேஜ் ஒரு பக்கம், அவரோட மகனா நடிச்சிருந்த சரத்பாபுவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம், அவ்வளோ அருமையா இருந்துச்சு. மூணாவது படம் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா முத்து. இதுல வெயிட்டான ரோலுங்க சரத்பாபு அவர்களுக்கு. இந்த மூன்று படங்கள் தான் இவங்க காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச படமா இப்போ இருக்க ரசிச்சுட்டு இருக்க படமா பாக்குறேன். சினிமால மட்டும் கிடையாதுங்க, இந்த டிவி சீரியல்ஸ் இருக்குல்ல, இதுல கூட இந்த மனுஷன் ஆதிக்கம் செலுத்தினாருங்க. அதுவும் தமிழ், தெலுங்கு, கன்னடம்னு மூன்று மொழிகள்ல டிவி சீரியல்ஸ்ல பண்ணவர் சரத்பாபு சார் அவர்கள். இவர் இந்த யதார்த்த நடிப்பு இருக்குல்ல, இதுக்கு பேர் போனவர். இவர் நடிச்ச படங்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டவர் நடிக்கிற மாதிரிலாம் தெரியாது. அவர் இயல்பாவா அப்படிதான் இருப்பார் போல இருக்குப்பா, இப்படிதான் நாம நினைச்சுப்போம். இது மாதிரி தான் ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுமே ஒவ்வொரு படத்துலையும் சரி சீரியலும் சரி அமைஞ்சிருக்கும். இவரோட கலை பங்களிப்பு பார்த்தீங்கன்னா 50 ஆண்டுகள் நிறைவு பண்ணியிருக்குங்க. ஒரு ஆர்ட் செக்மெண்ட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் நிலைக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு திறமை இருந்தால் மட்டும்தான் ஒரு சில வருஷங்கள் வரைக்குமாச்சும் நிலைக்க முடியும். 50 ஆண்டுகள் கலை பங்களிப்பை செலுத்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் இவர் அப்படின்றது மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். எல்லா மனிதர்களும் வயதாக கடமைப்பட்டவர்கள் தான். அப்படியே சஞ்சீவியாவே இருக்க முடியாதுல்ல, வயசாகணும்ல. நம்ம சரத்பாபு சாருக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்துச்சுன்னா 72 வயதுங்க. இவ்வளோ வயதாகுதுன்னா அதுக்கேற்ற உடல் ரீதியான சில தாக்கங்களை ஏற்பட தான் செய்யும். சமீபத்தில் என்ன ஆயிருக்கு, இவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டுட்டு இருக்கு. சரின்ட்டு ஒரு பெங்களூர்ல இருக்க ஒரு மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போதே தெரிஞ்சிடுச்சு, இல்ல கிரிட்டிக்கலா இருக்காரு, வேற ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்றது நல்லதுன்னு அங்க இருக்கிறவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் வந்த இடம் தான் ஹைதராபாத்துக்குங்க. ஹைதராபாத்ல இருக்க மருத்துவமனையில இப்போ அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் முன்னாடியே சென்னையில இருக்க ஹாஸ்பிட்டல்ல கூட அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா சமீபத்துல உடல்நிலை கொஞ்சம் சிவியரா மாறவே தான் முதல்ல பெங்களூர் போயிட்டு அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல இருக்க மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. இப்ப ஹைதராபாத் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இவர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரால் தன்னிச்சையா சுவாசிக்க முடியல. இந்த வெண்டிலேட்டர் இருக்குல்ல, இதன் மூலமா தான் செயற்கை சுவாசம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இவருக்கு இந்த உள்ளுறுப்புகள் இருக்குல்லங்க, சிறுநீரகம், கல்லீரல் அண்ட் இந்த நுரையீரல், இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்ற விஷயத்தையும் மருத்துவர்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வயது மூப்புன்னு வந்துட்டாலே உள்ள இருக்க அந்த உறுப்புகளுக்கும் ஓரளவு மட்டும் தான் பெருசாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க முடியும். அதுக்கப்புறம் தொய்வை சந்திக்கல, லிட்டரல் அந்த ஸ்டேஜில் சார் இருக்கா மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அந்த மருத்துவர்கள் சொல்ற இன்னொரு விஷயம், தொடர்ந்து கிரிட்டிக்கலாக தான் இருக்காரு. ஸோ கவலைக்கிடம், நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை, பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க இருக்கு. ஒரு கலைஞருக்கு எதனா ஒன்றுனா நம்ம பெருசாக பேசுகிறோம். அதுக்கு காரணம், நாம துக்கமாக இருக்கும்போது பல நேரங்களில் அந்த கலைஞர்களை ரசிச்சிருக்கோம். நம்மளோட கவலைகளை மறந்து நம்மளை சிரிக்க வச்சிருக்காங்க. இது போல விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு நம்மள தெரியாது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் அவங்கள நல்லா தெரியும். அவங்களுக்கு ஒன்றுனா நாம வச்சு கொட்டுறோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும் ஒரு கலைஞருக்கு கொடுக்குற மரியாதையா எல்லாருமே இறைவனை பிரார்த்திக்கலாம். இந்த நல்ல ஆர்டிஸ்ட் திரும்பவும் பூரணமாக குணமடைஞ்சு திரும்பவும் தன்னோட கலை பங்களிப்பை தொடரணும்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.